பிரிட்டன் நாட்டை விட்டு வெளியேறிய இந்தியர்கள் மொத்தம் எண்பது சதவீதம் வெளிநாட்டினர் வெளியேற்றம். என்ன காரணம்? கடந்த பல ஆண்டுகளாகவே பிரிட்டனுக்கு செல்லும் இந்தியர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வந்தது. ஆனால் இப்போது அந்த நிலை மாற ஆரம்பித்துள்ளது. பிரிட்டனுக்கு செல்லும் இந்தியர்கள் எண்ணிக்கை பெரிய அளவில் சரிந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றுடன் ஒப்பிடுகையில் குடியேற்றம் எண்பது சதவீதம் வரை சரிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போது உலகின் பல்வேறு நாடுகளிலும் குடியேற்றம்தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. படிப்பு மற்றும் வேலைவாய்ப்பிற்காக பல்வேறு தரப்பினரும் இப்படி வெளிநாடுகளுக்கு செல்கிறார்கள். ஆனால் வெளிநாட்டினர் எண்ணிக்கை குறிப்பிட்ட லெவலுக்கு மேல் அதிகரிக்கும் போது உள்ளூர் மக்களுக்கு வேலை கிடைப்பதில் சிரமம் இருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே பிரிட்டன் நாட்டில் இது பெரிய சிக்கலாக இருந்து வருகிறது. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்களும் பிரிட்டனுக்கு வருவதால் அங்கு உள்ளூர் மக்கள் சிரமத்தை எதிர்கொண்டு வந்தனர். இதை சரி செய்ய பிரிட்டன் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது. இதற்கிடையே பிரிட்டனுக்கு செல்வோர் எண்ணிக்கை கடுமையாக சரிந்துள்ளதாக சமீபத்திய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் தான் குடியேற்றம் உச்சத்தில் இருந்துள்ளது. அந்த நம்பருடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்தில் குடியேற்றம் எண்பது சதவீதம் சரிந்துள்ளது. அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றுடன் ஒப்பிடுகையில் இரண்டு லட்சம் பேர் குறைவாகவே பிரிட்டனில் தங்கியுள்ளனர். அதாவது அங்கு நிகர குடியேற்றம் குறைந்தே வருகிறது. பிரிட்டனுக்கு வரும் வெளிநாட்டினரின் எண்ணிக்கை மற்றும் அங்கிருந்து கிளம்பும் வெளிநாட்டினரின் எண்ணிக்கைக்கு இடையே இருக்கும் வித்தியாசமே நிகர இடம்பெயர்வு எனப்படுகிறது. இதுதான் இப்போது சரிந்து வருகிறது. பிரிட்டனை விட்டு வெளியேறியவர்களில் இந்தியர்கள் முதலிடம் பிடித்துள்ளனர். மொத்தம் எழுபத்து நான்காயிரம் இந்தியர்கள் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். இதில் சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரம் பேர் மாணவர் விசாக்களிலும், இருபத்தி இரண்டாயிரம் பேர் ஒர்க் விசாக்களிலும், ஏழாயிரம் பேர் பிற விசாக்களிலும் இருந்தவர்களாவர். இந்தியாவுக்கு அடுத்தபடியாக சுமார் நாற்பத்தி இரண்டாயிரம் சீன நாட்டவர்கள் வெளியேறியுள்ளனர். அதற்காக பிரிட்டன் நாட்டிற்கு இந்தியர்கள் செல்லவே இல்லை என சொல்ல முடியாது. பிரிட்டனுக்கு செல்லும் இந்தியர்கள் எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரித்தே வருகிறது. இருப்பினும் அதே வேகத்தில் அங்குள்ளவர்களும் வெளியேறுகிறார்கள் என்பதே விஷயமாகும். இப்படி அதிக பேர் வெளியேறுவது உள்ளூர் மக்களுக்கு நல்லது என்றே பிரிட்டன் அரசு சொல்கிறது. இது தொடர்பாக பிரிட்டன் உள்துறை அமைச்சர் ஷபானா மஹ்மூத் கூறுகையில், நாங்கள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தோம். இதன் மூலம் குடியேற்றம் ஐந்து ஆண்டுகளில் இல்லாத வகையில் குறைந்துள்ளது. இன்னும் பல சீர்திருத்தங்களை தொடர்ந்து செய்து வருவோம். இங்கு வருவோருக்கு பிரிட்டன் அரசு நிறைய சலுகைகளை வழங்குகிறது. இருப்பினும் அவர்கள் பயன்படுத்தும் சலுகைகளை விட அவர்கள் பிரிட்டனுக்கு அதிகம் பங்களிக்கும் வகையில் சீர்திருத்தங்களை மேற்கொண்டு வருகிறோம் என்று கூறினார். நடப்பு ஆண்டில் பிரிட்டனில் முப்பத்தி ஓரு லட்சம் விசாக்கள் வழங்கப்பட்டுள்ளன. இது முந்தைய ஆண்டின் மூன்று புள்ளி இரண்டு மில்லியன் விசாக்களுடன் ஒப்பிடுகையில் ஒரு சிறிய குறைவு. குறிப்பாக இரண்டு புள்ளி எழுபத்தி மூன்று லட்சம் ஒர்க் விசாக்கள் மட்டுமே தரப்பட்டுள்ளது. இது முந்தைய ஆண்டை விட முப்பத்தி ஒன்பது சதவீதம் குறைவாகும். வெளிநாட்டினர் வருகை குறைவது நன்மைதான் என்றாலும் கூட இது ஒரேடியாக பெரிய அளவில் சரிந்தால் அது பொருளாதாரத்தை பாதிக்கும் என வல்லுநர்கள் எச்சரிக்கிறார்கள்.